நான் ஒரு 1/4 மணி நேரம் பேசுவேன், எல்லாரும் சேர்ந்து போலாம்.
எதுக்கு போய் அவசரப்பட்டு அந்த அம்மா கிளப்பி விடுற?
கிளப்பல சார்.
ஹலோ
ஹலோ ஹலோ, கொஞ்சம் ஏத்துப்பா.
ஹலோ ஹலோ சீக் ஹலோ அக்குட்டா ஹலோ ஹலோ சீக்.
நடிப்பில்லாத நாடகம் இல்லை, நடிப்பில்லாத நாடகம் இல்லை, துடுப்பில்லாத படகு இல்லை, போராட்டம் இல்லாத வாழ்க்கை இல்லை, இந்த பாவல மக்கள் இல்லாமல் இந்த பட்டி மன்றமே இல்லை என்பதை அழகாக நிரூபித்துக் கொண்டிருக்கும் ஆண் சிங்கங்களுக்கும் பெண் தங்கங்களுக்கும் ஒரு பணிவான வணக்கத்தை சொல்லி, நடுவர் அவர்களே, இந்த உலகத்துல எதை தொட்டாலும் கேட்பாங்க காசு.
இல்லை, வாழ்க்கை இல்லை. சொல்லி காசு.
சும்மா பாவல மக்கள்னாலே சம மாசு. நடுவர் அவர்களே, நடுவர்களே, நீங்க என்ன சாதாரண நடுவரங்க?
நீ முதல்ல பேசு. அப்புறம் என்ன ஸ்பெஷல் மசாலா தோசை நடுவரா?
இல்ல கொஞ்சம் பெப்பர் கூட சேர்த்துக்கங்க, எக்குலையும் போடலாம் நடுவர் அவர்களே.
அது ஆஃப் ஆயில் போடுவாங்க. நீங்க பேசுங்க முட்டை.
நடுவர் அவர்களே, உங்களை பத்தி 4 வரி கவிதை எழுதிட்டு வந்திருக்கேங்க. அந்த கவிதையை சொல்லும் போது இங்க இருக்க ஆண்கள் எங்கள் பெண்கள்ட்ட இருந்து எப்படி கைதட்டு பறக்கும் பாருங்க.
நீ சொல்லு எப்படி கைதட்டு வருதுன்னு பாப்போம்.
உண்மையில எங்க நடுவர் சாதாரண நடுவர் இல்லைங்க. நீங்கள் ஸ்பீடாக பேசுவதில் நீங்கள் ஒரு ஹீரோ ஹோண்டா, ஜில்லுன்னு பேசுவதில் நீங்கள் ஒரு ஜிகர் தண்டா, தாகம் தணிப்பதில் நீங்கள் ஒரு ஃபேண்டா.
ஜிகர் தண்டா, ஃபேண்டா
உங்களை போல் நடுவர் இந்த தமிழ்நாட்டுல உண்டா?
உண்டா?
அந்த எதிரணிக்கு தீர்ப்பு சொல்ல நீங்களா மண்டா?
மண்டா. நீ ஏன் ஊரு ஊரா சாப்பிட்ட ஆயிட்டா குண்டா? நீ ஒரு கறி புடிச்ச அண்டா. போ, நானும் கவிதை சொல்லுவேன்.
நடுவர் அவர்களே, என்னை கருப்புன்னு மட்டும் சொல்லாதீங்க. காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு. நடுவர் அவர்களே,
இப்படி கரும்பு தோப்புக்குள்ள வச்சு கொஞ்சம்.
அப்பா என்ன பேச்சு வந்து எதிரணில இருந்து வந்து ஆண்களுடைய உழைப்பு தான் காரணம், பெண்கள் பொறுப்பா இல்ல அப்படின்னு பேசுறாங்கல்ல. ஆனா அடுத்த ஜென்மம்னு ஒண்ணு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க நடுவர் அவர்களே, இவங்க ரெண்டு பேரையும் என் பிள்ளையா பெக்கன்னு நினைக்கிறேன்.
அம்மாடா உங்களுக்கு அழுவாதியாடா, அழுவாதியாடா, பேசாம அழுவாதியாடா. பசியில கிடக்குறாங்க, இப்ப போய் பிள்ளையா பெக்கிறேங்கிற. ஏம்மா அடுத்த ஜென்மத்துல இவங்க ரெண்டு பேரையும் குழந்தையா பெப்பியாம்மா?
ஆமா நடுவர் அவர்களே.
அவரை பெக்காதம்மா. அம்மா அவரை பெக்காத, ரெண்டு குச்சி வச்சுக்கிட்டே திர்ற உன்னையே அடிப்பா.
ஏன்
இவரை பெக்காதம்மா, அவன் திருஞானம் சொல்லாம திருவேங்கடம் சொல்லாம வரமாட்டான்.
ஏன் நடுவர் அவர்களே?
அம்மா அடுத்த ஜென்மத்தில் இவங்க ரெண்டு பேரும் பிள்ளையாம்மா.
ஆமா நடுவர் அவர்களே.
அடுத்த ஜென்மத்தில் அப்பா யாருமா?
அப்பா இல்லாமையா பிறக்கும்? அப்பா இருக்கும்.
இதாயா பொம்பளை ஆளுங்கிறது. அடுத்த ஜென்மத்தில் புள்ள இதுதான் தெரியுதான், அப்பா யாருன்னு தெரியல. ஐயா நீ அவளை அக்கறை உள்ள இந்த ஜென்மத்தில் உள்ள புருஷன் தான் அடுத்த ஜென்மத்தில் வரட்டும்னு சொல்லட்டும், அது சொல்லாதுங்க.
ஆனா உண்மையில ஏன் தெரியுமா அவங்க ரெண்டு பேரையும் என் பிள்ளையா பெக்கணும்னு நினைச்சேன்?
அவளை பாசம்.
அப்படியெல்லாம் நினைக்காதீங்க. வயித்துல கரு உருவானவனா பாதி பப்பாளி பழத்தோட க்ளோஸ் பண்ணிருவேன்.
நீ தாய் இல்ல பேய்.
பெண்கள் பொறுப்பா இல்லையாம்ல? கைதாட்டுங்கக்கா. பெண்கள் பொறுப்பு இல்லாம இருந்தா இதெல்லாம் எப்படி வந்து பிறந்திருக்கும்? ஆனா உண்மையில நடுவர் அவர்களே, இந்த மின்சாரம் இல்லைன்னா வீடு மட்டும்தான் இருட்டா இருக்கும். ஆனா ஒரு பெண் குடும்பத்துல இல்லைன்னா உங்க வாழ்க்கையே இருட்டா போயிரும். மறந்துட்டு பேசாதீங்க.
அதனாலதான் நாங்க யூபிஎஸ் பேட்டரி வைக்கிறோம்.
ஒரு பெண் பந்த கால் போட்டு வந்தாதாங்க நீங்க ஆண்கள்லாம் சொந்த கால்ல நிக்க முடியும்.
அதனாலதான் நாங்க மண்டபத்துல கல்யாணத்தை முடிக்கிறோம்.
கல்யாணம் முடியாத வரைக்கும் நீங்க எல்லாம் சாதாரண மனுஷன். எங்களை கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் தான் நீங்க எல்லாம் குடும்பத்துக்கே புருஷன்.
டேய் நான் புருஷன், நீ புருஷனா? யாரு புருஷன்?
ஏ பத்துமா அவன் கொழுந்தியாடா லூசு போல அவசரத்துல பொண்டாட்டி மாத்தி சொல்றாயா.
ஆனா நடுவர் அவர்களே, பெண் என்றால் அன்பு, பெண் என்றால் பண்பு, பெண் என்றால் ஒரு தெம்பு, அவளை நம்பு.
ஓரமா கிடக்கு கம்பு.
உண்மையிலே பாருங்க நடுவர்களே, எங்க பெண்கள் என்பவர்கள் மயக்குபவர்கள் அல்ல. ஒரு பெண் என்பவள் குடும்பத்தை பொறுப்பாக இயக்குபவள்.
சில வண்டி பாதியில ரிப்பேர் ஆகி நிக்குது, என்ன காரணம்?
அது டயர் இல்லாம நிக்கும்,
டீசலே போச்சு.
ஆனா உண்மையிலே நடுவர் அவர்களே, அப்படி பெண் பொறுப்பா இருக்கிறதுனால அந்த வாழ்க்கை எப்படி தருமா இருக்கும்? சந்தோஷமா குடும்பத்துல தங்கப்பதக்கத்தின் மேலேயா இருக்குமுங்க.
எப்படி இருக்கும்? ஆஹா ஆஹா.
தங்கப்பதக்கத்தின் மேலே ஒரு முத்து பதித்தது போலே உந்தன் பட்டு கண்ணங்களின் மேலே ஒன்று தொட்டு கொடுத்திடலாமா, நீயும் விட்டு கொடுத்திடலாமா? மறையும் வரையில் கண்கள் மட்டோடு, ஊரும் உறவு மறையும் வரையில் கண்கள் மட்டோடு, மணமாலை தோளில் சூடும் நாளில் கைகள் தொட்டாடு, மணமாலை தோளில் சூடும் நாளில் கைகள் தொட்டாடு.
தங்க பதக்கத்தின் மேலே ஒரு முத்து பதித்தது போலே அந்த பட்டுக்கண்ணங்களின் மேலே தொட்டு கொடுத்திடலாமோ, இல்லை விட்டு கொடுத்திடலாமோ.
ஒன்று கொடுத்திடலாமோ, விட்டு கொடுத்திடலாமோ?
ஆ லேசா ஒரு கைதட்டு.
நடுவர் அவர்களே, ஒரு பெண் வந்த பின்னாடி தானங்க குடும்பத்திலே மகிழ்ச்சி கிடைக்குது. உண்மையிலே பாருங்க நடுவர் அவர்களே, எங்க பெண்கள்லாம் பாருங்க அழகா மகாலட்சுமி மாதிரி எவ்வளவு அழகா இருக்காங்க பாத்தீங்களா?
ஆஹா, இவ்வளவு தூரத்துல உனக்கு கண்ணு நல்லா தெரியுது.
ஏன் எனக்கு என்ன மாலை கண் நோயா?
சேச்சே, உங்களுக்கு பிறவி பூரேன், பிறவி புற விழுந்திருக்கு.
ஆனா உண்மையிலே பாருங்க, எங்க பெண்கள்லாம் பாத்தீங்களா எவ்வளவு அழகா இருக்காங்கன்னு. இப்ப எங்க பெண்கள் பக்கம் ஒரு ரவுண்டு போயிட்டு வாங்குங்க, அப்படியே பூ மணக்கும், பொட்டு மணக்கும், சந்தன மணக்கும், சவ்வாது மணக்கும், புருஷன் மேல உள்ள பாசம் மணக்கும்.
பூ மணக்கும், பொட்டு மணக்கும், சந்தன மணக்கும்,
ஆண்கள் பக்கம் ஒரு ரவுண்டு போயிட்டு வாங்க, பீடி நாரும், பிராந்தி நாரும், பான் பிராக் நாரும், பல நாள் பல்லு தேக்கமா பல்லே நாரும், நாத்த முடிச்ச குரூப் நீங்க.
ஓ, பெண்கள் பக்கம் போனா பூ மணக்கும், பொட்டு மணக்கும், சந்தன மணக்கும், சவ்வாது மணக்கும்.
எஸ். ம் ம் ஆமா
இவ்வளவு மணக்கிறதுக்கு காரணம் என் ஆம்பளை வேர்வை சிந்த உழைக்கிறதுனால மணக்குது, இல்லாட்டினா நாரி போயிருந்து தெரிஞ்சுக்க. இதுல என்ன சொல்ற? ஆண்கள் பக்கம் போனா பிராந்தி நாரும், பீடி நாரும், சிகரெட்டு நாரும்.
ஆமா, எஸ். ம்
அப்படி சொல்லக்கூடாது. பிராந்தி சுமல் வரும், 250 ரூபா போட்டு குடிச்சிருக்கும்.
சுமல்லு வருதா?
பீடி வாசனை வரும், சிகரெட்டு மணக்கும்.
வாசனையா? மணக்குமா?
அப்படி சொல்லணும். நாட்டில் என்ன சொல்றாங்க? குடிகாரன்னு சொல்லக்கூடாது, மது பிரியர்கள்,
அப்புறம் பொம்பளை பொறுக்கிய சுகர் வந்தவங்கள
லேடிஸ் விரும்பி, இனியவன், சக்கரை வந்தவனே இனியவன், சைத்தான், நல்லவன், ரொம்ப நல்லவன், ரவிக்குமானத்த தத்த கப்ப அப்படி சொல்லணும்.
Manjunathan நடுவர ஆனா நடுவர் அவர்களே உண்மையிலேங்க இங்க பாருங்க, எங்க பெண்கள்லாம் அழகா மேட்சுக்கு மேட்சா ட்ரெஸ் போட்டுக்கிறாங்க. ஏன் தெரியுமா எங்க பெண்கள் நாங்களாம் மேட்சுக்கு மேட்சா ட்ரெஸ் போட்டுக்கிறோம்?
ஏ
கட்டுன புருஷன் தான் நமக்கு மேட்சா இல்ல, போட்டுக்கிற ட்ரெஸ்ஸாவது கொஞ்சம் மேட்சா இருக்கட்டும் தாங்க பொறுப்பா போட்டுக்கிறோம்.
நாங்க ஆம்பளை ஏன் தெரியுமா மேட்சுக்கு மேட்சா ட்ரெஸ் போடுறது இல்ல?
ஏன் போடுறது இல்ல?
கட்டுனதும் மேட்சா இல்ல, கட்டிக்கிறதும் மேட்சா இல்லைன்னு இருந்துக்கிட்டு போயிட்டே இருப்போம், அவ்வளவுதான்.
ஆனா உண்மையிலே நிலையான அன்புக்கு பிரிவில்லை நடுவர் அவர்களே. சொல்லாத சொல்லுக்கு அர்த்தம் இல்லை, தேடும் பாசத்துக்கு தோல்வி இல்லை. உண்மையான குடும்ப உறவுகளுக்கு ஒரு பெண் வந்த பின்னாடி வாழ்க்கை எப்படி பொறுப்பா இருக்கு தெரியுமா? தென்றல் உறங்கிய போது திங்கள் உறங்கிய போதுமா இருக்கும்.
ஆஹா. தென்றல் உறங்கிய போதும் திங்கள் உறங்கிய போதும் கண்கள் உறங்கிடுமா, ஆகா நம் ஆசை நிறைவேறுமா, கடல் அலையை போல ஓய்ந்து போக நேருமா.
என் அன்பே சந்தேகம் கொள்ளலாகுமா, கொடி அசைந்தாட பந்தலின்றி போதுமா.
தெப்ப கோலத்துக்குள்ளே நான் மஞ்ச குளிக்கையிலே என்ன பார்த்து சிரிச்ச மச்சான் அவன் பாட்டாளி ரசிச்சான். நீர் வருஞ்சோலையிலே நான் நீந்தி குளிக்கையிலே என்ன பார்த்து சிரிச்ச மச்சான் அவன் பாட்டாளி ரசிச்சான்.
நடுவர் அவர்களே, ஒரு பெண் குடும்பத்துல பொறுப்பா இருக்கறனால பாட்டு கூட பாத்தீங்களா நீங்க எப்படி பாடுனீங்கன்னு?
ஆமாம்மா,
ஆனா உண்மையிலே எங்க அத்தா மாதிரி பாசக்கார மனுஷனை பார்க்க முடியாது.
அப்படி என்ன பாசமா இருப்பாரு?
மனுஷன் காலையில 7 மணிக்கெல்லாம் தூங்கி டான்னு முழிச்சிருவாரு.
அப்பத்தான் தெரியும் போல இருக்கு.
முழிச்சு ஏன் என் முகத்துலதான் முழிக்கணும்னு ஆசைப்படுவாரு நடுவர் அவர்களே.
அந்த ஆளு கிறகந்தேன்,
அப்படி 7 மணிக்கெல்லாம் தூங்கி எந்திரிச்சோன்னா தங்க குட்டி என்னத்தான் எங்க மாமியார் சொல்லுவாங்க, பன்னி குட்டிய தங்க குட்டிங்கிறான் பாரு அப்படிம்பாங்க.
கண்ணு தெரியாதவன், நொன்னதான். அந்த அம்மாவுக்கு கண்ணு நல்லா தெரியும் போல இருக்கு.
ஆனா பட் அதை பத்தி நான் கேர் பண்றது இல்ல நடுவர் அவர்களே.
நீ கேரே பின்றது இல்லையே. எங்க உன் கூந்தலை தூக்கி முன்னாடி போடு பார்ப்போம்,
ஏன் நடுவர்களே இதுக்கு என்னங்க குறைச்சல்?
என்ன இருக்கு இங்க? கூந்தலை பாத்தீங்களா? பொங்கலுக்கு வெள்ளை அடிக்கிற கட்டை புரசு மாதிரியே
உண்மையிலே நடுவர் அவர்களே, தங்க குட்டினோன்னா அப்படியே அத்தா முன்னாடி போய் ஜிங்குன்னு நின்னு, யாத்தான் டெய்லி காலையில என் முகத்திலே முழிக்கிறீங்களே அவ்வளவு பாசமாத்தான் அப்படின்னு கேட்டேன்.
நின்னு
அதுக்கு அவர் ஒரு வார்த்தை சொன்னாரு நடுவர்களே, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, உன்னைய உத்து பார்ப்பேன், இருட்டா இருக்கும், நான் விடியலன்னு படுத்து தூங்கிருவேங்கிறாருங்க மனுஷன்.
என்ன சொன்னாரு? இதுக்கு பேரு தான் ஐயா விடியா மூஞ்சிங்கிறது.
ஹலோ, என்னதான் நான் விடியா முஞ்சியா இருந்தாலும் கூட எங்க அத்தா வாழ்க்கை என்னாலதான் விடியும்.
Mic testing. அப்படியா?
எப்படி தெரியுமா?
எப்படி?
குங்குமப்பூவே கொஞ்சம் புறாவாவே விடியும் பாருங்க.
ஆஹா ஆஹா.
குங்குமப்பூவே கொஞ்சம் புறாவே, குங்குமப்பூவே கொஞ்சம் புறாவே, தங்கமே உன்னை கண்டது இன்பம் பொங்குது தன்னாலே. பொக்கிரி ராஜா போதுமே தாஜா, பொக்கிரி ராஜா போதுமே தாஜா, பொம்பளை கிட்ட தானே தங்கச்சிலை போல் வந்து மனதை தவிக்க விட்டானே, தங்கச்சிலை போல் வந்து மனதை தவிக்க விட்டானே.
பக்கிரி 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 ராஜா போதுமே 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 ராஜா. குங்கும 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 பூவே கொஞ்சம் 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 வர்றாவே.
குங்குமப்பூவே கொஞ்சம் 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 புறாவே.
லேசா ஒரு கைதட்டு மட்டும் கொடுங்க ப்ளீஸ். அம்மா 4 படத்துல தானே பாடியிருக்கேன்.
ஆமா நடுவர் அவர்களே.
பாவலத்துக்கு வந்துட்டாயில.
சரி,
40 படத்துக்கு மேல பாடணும்.
நன்றி நடுவர் அவர்களே, நன்றி நன்றி.
100 வயசுக்கு மேல வாழணும்னு வாழ்த்துறம்மா. நல்லா இருக்கும். நீ எத்தனை வயசுல வாழணும்னு உன் புருஷன்ட்ட போய் கேளு. நான் இருக்க வரைக்கும் நீ வாழ்றான்.
ஆனா பெண்கள் பொறுப்பு இல்லைன்னு பேசுனாங்கல்லங்க. உண்மையிலே பாருங்க, வீட்ல எல்லாம் இவங்கள மனைவிய பார்த்து ஒரு நாளைக்கு எத்தனை டீ போட்டு ரெண்டு பேரும் கூப்பிடுறாங்க. காலையில தூங்கி எந்திரிச்சதுல இருந்து ஏய் பேஸ்ட் கொண்டாடி, பிரஸ் கொண்டாடி, துண்டு கொண்டாடி, இட்லி கொண்டாடி, சட்னி கொண்டாடின்னு எத்தனை டீ போடுறாங்க. என்னைக்காவது நாங்க பெண்கள் இந்தாடா காப்பி
உன் புருஷன் போய் சொல்லு அப்படியே பசி மயக்கத்துல பல்லாக்க விழுவு தெரிஞ்சாங்க.
அப்படின்னு சொல்றோமா நடுவர்களே? அப்படின்னு சொல்றோமாங்க?
இவன் போய் அங்கே விழுவுறேன், அவன் போய் அங்கே விழுவுறேன், நான் எங்கே போய் விழுவுறது?
ஆனா உண்மையில நடுவர் அவர்களே, ஒவ்வொரு ஆண் மகனுக்கும் பாதுகாப்பு பெண்கள் நாங்க தாங்க.
எப்படி சொல்ற நீ?
நீங்க பைக்ல தனியா டூ வீலர்ல போங்க, காவல்துறை அன்பர் வழிமறிச்சு நிறுத்துவாங்க.
உண்மை.
நிப்பாட்டு, ஆர்சி புக் இருக்கா, இன்சூரன்ஸ் இருக்கா, ஹெல்மெட் இருக்கா, மாஸ்க் இருக்கான்னு இப்படி 1008 கேள்வி உங்களை கேட்பாங்க. அப்படி என்ன மாதிரி அழகான மனைவிய பைக்
மரியாதை மரியாதை, அழகான இல்ல அகலமான.
நடுவர்களே, என்ன மாதிரி மனைவிய பைக்ல வச்சு கூட்டிட்டு போகும்போது எந்த ஒரு காவல்துறை அன்பரும் வழிமறிச்சு நிறுத்துறது இல்ல. அப்ப ஒரு ஆணுக்கு பாதுகாப்பே பெண்கள் நாங்க தானே. கைதட்டுங்க ஒரு தட்டு.
உண்மை, சத்தியமா உண்மை. நேற்று பைக்கில் போனே போலீஸ்காரையா நிப்பாட்டிட்டார். எல்லாத்தையும் ஆர்சி புக்கு லைசன்ஸ் தான் எர்றான்னாரு. நான் பட்டிமன்ற நடுவர்னே, உன்னைய தாண்டா செக்கு பண்ணணும் எர்றா எல்லாத்தையும். அந்த நேரம் பார்த்து ஒருத்தன் பொண்டாட்டியோட போனேன் விட்டுட்டார். நான் கேட்டேன், சார் தனியாக வந்தால் மட்டும் பிடிக்கிறீங்களே, பொண்டாட்டியோட போனால் விட்டீங்களே ஏன் சார்னு கேட்டேன். அது ஒன்றும் இல்லை தம்பி, அவனே ஒரு கிரகத்தோட போய்கிட்டு இருக்கேன், நம்ம அதுக்கு இன்னொரு கிரகத்தில் கத்தினா போடா போடான்னு சொல்கிறோம்னு போலீஸ்காரர் சொன்னார். நான் சொல்லலை.
உண்மையிலே நம்பிக்கை இல்லாத இடத்தில் அன்பு இருக்காதுங்க. அன்பு இல்லாத இடத்தில் சந்தோஷம் இருக்காது. சந்தோஷம் இல்லாத இடத்தில் வாழ்க்கையே இருக்காது. அப்படி நம்பிக்கையும் சந்தோஷத்தையும் குடும்பத்துல ஒரு பெண் பொறுப்பா எப்படி தெரியுமா கொடுப்பா?
எப்படி இருப்பா?
பால் வண்ண பருவங்கண்டு மாதிரி கொடுப்பா பாருங்க.
ஆஹா ஆஹா.
பால் வண்ணம் பருண்டு மான் வண்ணம் நான் கண்டு பாடுகிறேன்.
கண் வண்ணம் அங்கே கண்டேன், கை வண்ணம் இங்கே கண்டேன், பெண் வண்ணம் நோய் கொண்டே வாடுகிறேன்.
ஆஹா ஆஹா ஆஹா, அந்த காலத்துக்கே அழைச்சிக்கிட்டு போயிட்டம்மா.
ஆனா உண்மையில நடுவர்களே, போன வாரம் எங்க அத்தான் வேர்க்க விறுவிறுக்க உடியாந்தாருங்க.
ஏன்
இப்படித்தான் நானும் பதறி போய்,
நீங்க பதறிட்டாலும் என்ன, நீ பதறின பதறல மேட்டை கலட்டிட்டியம்மா, கொஞ்சம் தள்ளி விடு.
யாத்தா அப்படி வேர்க்க விறுவிறுக்க உடியாறீங்களே அப்படின்னு. உண்மையில பாருங்க, யாத்தா இப்படி வேர்க்க விறுவிறுக்க ஓடி வரீங்களே அப்படின்னு கேட்டேன் நடுவர் அவர்களே. அவர் சொன்னார், என்னைய ஒரு நாய் துரத்திருச்சுடி அப்படின்னாரு. நாய் துரத்திருச்சா, எங்கேயாவது கடிச்சிருச்சாத்தா அப்படின்னு கேட்டேன். கடிக்க தாண்டி வந்துச்சு, உன்கிட்ட ஆதார கடை காட்டினேன், திரும்பி போயிருச்சுடி அப்படின்ட்டாருங்க.
உண்மையிலே சொல்றேன், யாரெல்லாம் அழகா இருக்கும்னு நினைக்கிறீர், யாரெல்லாம் அழகா இருக்கும்னு நினைக்கிறீங்களோ இவங்கெல்லாம் பட்டிமன்றம் முடிச்சு போய் உங்கள் வீட்டில் இருக்க ஆதார் கார்டை எடுத்து பாருங்க, உங்கள் கருவம் கலைஞ்சிரும். ஆதார் எடுக்கும்போது அனௌன்ஸ் பண்ணுவாங்க, நாளைக்கு நம்ம ஸ்கூலில் 10 மணிக்கு ஆதார் எடுக்கிறாங்க, எல்லாரும் வந்துருங்க. ஆம்பளையெல்லாம் சட்டையை போட்டு நம்ம ஆட்டில் போய் எடுத்துகிட்டு வந்துடுவோம். அந்த பொம்பளை அப்படி கிடையாது, பட்டு சேலை கட்டி பவுடர் அடித்து பொட்டு வச்சு பூ வச்சு 5 1 செயின் போட்டு போய் உட்காருவாங்க. உட்காந்தவொடனே எடுத்தாச்சு போவான்றான். என்னடி 1 2 3 3லாம் சொல்லாமல் எடுத்து போட்டாங்க அப்படின்னா ஒரு வாரம் சென்று போஸ்ட் ஆஃபீஸில் ஆதார் கார்டு வரும், வாங்கி பார்த்தீங்கன்னா சாத்தி வச்ச பணம் மாதிரியே எடுத்து அனுப்பியிருப்பாங்க. உங்கள் கருவம் கலைஞ்சு போயிடும்.
ஆனா உண்மையில நடுவர்களே, எனக்கு எங்க அத்தானுக்கு சண்டை வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், என்னைய சமாதானப்படுத்துறதுக்காண்டி பீச்சுக்கு கூட்டிட்டு போவாருங்க.
நீங்கள் சென்னையில் இருக்கியே பீச்சு கூட்டிகிட்டு போவார். எங்கள் ஊரில் குளத்துக்கரை தான் இருக்கு.
எங்கேயோ கூட்டிக்கிட்டு போய் மனைவியை சமாதானப்படுத்தினா சரி, அப்படி பீச்சுக்கு கூட்டிக்கிட்டு போய் அப்படியே அவர் மடியில என்னைய சாய வச்சு அப்படியே என் தலையை அப்படியே வருடி விட்டு
ஆயாயா, இந்த நூடுல்ஸ் மண்டையவா?
4 வரி கவிதை சொல்லுவார் பாருங்க.
எப்படி தெரியவில்லை,
அந்த வானம் தெரியவில்லை, அந்த நிலவு தெரியவில்லை, அந்த கடல் அலைகள் கூட தெரியலடி செல்லம் அப்படின்னாரு. உடனே நான் கேட்டேன், அவ்வளவு அழகா இருக்க நாத்தா அப்படிங்கிறேன். அவளை அகலமா எல்லாத்தையும் மறைச்சுக்கிட்டு படுத்துக்கிட்டடி அப்படிங்கிறாரு நடுவர் அவர்களே.
நீ வந்ததுக்கப்புறம் இந்த சேர்ல உட்காந்துருக்கவங்க பாதி பேர் தெரியவே இல்லை.
என்னதான் குடும்பத்துக்குள்ள கணவனுக்கு மனைவிக்கும் இப்படி சிறு சிறு சண்டைகள் இருந்தாலும் கூட அதை தான் பெத்த புள்ள வந்து அந்த அப்பா அம்மா சண்டையை நிவர்த்தி பண்ணுவான்.
ஆஹா
அதுதான் நடுவர் அவர்களே, பெண்கள் பொறுப்பா குடும்பம் பண்றோம்.
ஆஹா.
வளர்ந்த கலை மறந்து விட்டால் கேளடா கண்ணா, நான் வடித்து வைத்த ஓவிய பாரடா கண்ணா.
வளர்ந்த கலை மறந்து விட்டால் கேளடா கண்ணா.
கண்ணா, நான் அடைக்கலமாய் வந்தவள் தான் கூறடா கண்ணா.
வளர்ந்த கலை மறந்து விட்டால் கேளடா கண்ணா, அவள் வடித்து வைத்த ஓவியத்தை பாரடா கண்ணா, நீ உக்காரடா கண்ணா.
நான் வடித்து வைத்த ஓவியத்தை பாரடா கண்ணா. ஆகவே நடுவர் அவர்களே, குடும்பத்தில் மகிழ்ச்சி மனநிறைவு என்பது ஆண்களுடைய உழைப்பை காட்டிலும் பெண்களுடைய பொறுப்பே, பெண்களுடைய பொறுப்பே என்று சொல்லி பொண்டாட்டி வாழ்க்கையின் வழிகாட்டி, குடும்பத்தின் கைகாட்டி, உன் பிள்ளைக்கு பாலூட்டி பின் சோறூட்டி நீ சொல்வதற்கெல்லாம் தலையாட்டி, அதனால் அவள் பொண்டாட்டி, அந்த பொண்டாட்டி மனைவி வர்ற வாழ்க்கைதான் குடும்பத்தின் மகிழ்ச்சியான வாழ்க்கை என்று சொல்லி இதுவரை கேட்டு சுவைத்த உங்களின் திருப்பாதங்களை பணிந்து நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமையான பேச்சு பாட்டு. உண்மையிலேயே இந்த பாவலத்தில் நடந்த பட்டிமன்றம் வெற்றியடைந்ததாகவே கருதுகிறோம். காரணம், நாங்கள் நன்றாக பேசினோம் என்பதற்காக அல்ல, நீங்கள் நன்றாக ரசிக்கிறீர்கள், அதனால் இந்த பட்டிமன்றம் வெற்றி அடைந்திருக்கு. அக்கா அக்கா ஆயா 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 அப்படி நின்றுக்கிட்டாது கேளுங்க, ப்ளீஸ் ப்ளீஸ். நடுவரை கடைசியில் பிச்சை எடுக்க விட்டுறாதீங்க. கேட்ட கேள்வி என்ன? குடும்பத்தின் மகிழ்ச்சி மன நிறைவு முன்னேற்றத்திற்கு காரணம் ஆண்களின் உழைப்பா பெண்களின் பொறுப்பா? இவ்வளவு பேர் இங்கே சேர் போட்டு உட்கார்ந்துருக்காங்கன்னு என்ன காரணம்? ஒரே காரணம்தான். மணி 11:30க்கு மேலாகி இத்தனை பேர் உட்காந்துருக்காங்கன்னு என்ன காரணம்? ஒரே காரணம்தான். நம்ம இத்தனை பேர் மேடையில் உட்காந்துருக்கோம்னா என்ன காரணம்? ஒரே காரணம்தான். இத்தனை பேர் தரையில் உட்காந்து கேட்குறாங்கன்னா என்ன காரணம்? ஒரே காரணம்தான். அவங்கெல்லாம் காசை கொடுத்துட்டோமேன்னு உட்காந்துருக்காங்க. நம்ம காசை குறையில்லாமல் வாங்கிட்டு போயிடணுமேனு உட்காந்துருக்கோம். நம்மளுக்குள்ளே இதான் டீலிங் ஓடிக்கிட்டு இருக்கு. இவங்க சொல்கிறாங்க, பெண்களால் என்ன நிம்மதி இருக்கிறது, என்ன பொறுப்பு இருக்கிறது? கேட்கிற கேள்வி நியாயமா தெரியுது. பொம்பளைனாலே, அதுவும் பொண்டாட்டினாலே சந்தேக புத்தி, சந்தேக பிராணி. ஒன்றும் இல்லையா? போன மாதம் ஒரு பட்டிமன்றம் முடிச்சு விடிய காலம் 3 மணிக்கெல்லாம் வீட்டுக்கு போயிட்டேன். போய் காலிங் பெல் அடித்தேன். என் பொண்டாட்டி கதவை திறந்தான். உள்ளே போனேன். என் கிரகம் எவ விட்டு முடியோ என் சட்டையில் ஒட்டியிருந்துருக்குயா. எடுத்துட்டாயா, டேபிளை வச்சு விட்டு பார்க்குறா, சுருங்குதா சுருங்கலையான்னு. சுருட்டு முடிக்காரியா நீட்டு முடிக்காரியான்னு செக் பண்ணி விட்டா ஒன்றும். எவ்வளோ உரைச்சிக்கிட்டா வந்த, இந்த நீ பட்டிமன்றமே போக வேணாம்னா. ஒரு வாரம் ஆச்சு வீட்டில் படுத்துட்டேன். மறுபடியும் காசு முடிஞ்சு வச்சு பட்டிமன்றம் போறியான்னு கேட்டான். நான் போக மாட்டேன், நீ அடிப்ப போ, எவ்வளையும் உரசாமல் வாடினான். மறுவாரம் பட்டிமன்றம் போயிட்டு சட்டையெல்லாம் பார்த்தேன், ஒரு முடியும் இல்லையா. நம்பி வீட்டுக்கு போயிட்டேன். என் கெட்ட கரகம் வேட்டியில் ஒரு வெள்ளை முடி இருந்திருக்கு, எடுத்துட்டாயா. கேட்குற அவள் யாரா டை அடிக்காதவளோட சேர்ந்து சுற்றி தெரிய அவள் யாரான்னு கேட்டான். எவ்வளோ அடித்ததில் பிசுறு இங்கே வந்து விழுந்துருந்துருக்கிறான்.
ஒரு மாதம் பட்டிமன்றம் போகலை. மறுபடி போறியான்னு கேட்டேன். நம்மளுக்கு இது சம்மந்தமே வேணான்னா. நீ பஸ்ஸில் போகாத, நம்ம கார்லேயே தனியாக போயிட்டு கார்லேயே வான்னா. அதே மாதிரி கார்லேயே போயிட்டு கார்லேயே வந்து வீட்டுக்கு முன்னாடி காரை நிப்பாட்டி வேட்டி சட்டையெல்லாம் கலாட்டி உதறி விட்டு, அதனால தான் வீட்டுக்குள்ளே போனேன். என்னை நிற்க வச்சு இப்படி ஒரு சுற்று சுற்றினா இப்படி ஒரு சுற்று சுற்றினா நம்ம தான் உதறிட்டோமே. பிம்பிளிக்கு பிளாப்பின்னு கேட்டா வர இப்போ யாரும் மொட்டத்தரக்காரியாடான்னு கேட்குறான். இதே என்னை பார்த்தா தாய் கேட்குமா? எல்லா ஆம்பளையும் பொண்டாட்டி அம்மா வீட்டுக்கு போகுதுன்னா மச்சானுக்கு ஃபோன் பண்ணி கேட்பான், மச்சான் உங்க அக்கா வந்துருச்சா? பாசத்தில் கேட்கறது இல்லை. அவ அங்கே இறங்கிட்டானா இங்கே நம்மளால வேலையை ஆரம்பிக்கதான். போன வாரம் என் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டா. ஒரே குஷி, ஒரே ஜாலியாக இருந்தேன். வர்றேன்னு ஃபோன் பண்ண, ஆத்தாடி வர்றாளா? வீட்டை கூட்டி பெருக்கி சுத்தம் பண்ணி சாம்பிராணி புகையெல்லாம் கிளப்பி விட்டையா. வந்தவ வீட்டை பூரா சுற்றி பார்த்தா ஒன்றும் இல்லை. நேராக கிச்சனுக்குள்ளே போனான். சமயக்கட்டில் போயிட்டு வந்து என் சட்டையை பிடிச்சான். சிகரெட்டு குடிச்சியா? இல்லை. தாய் உண்மையை சொல்லி சிகரெட்டு குடிச்சியா? இல்லை. தாய் சிகரெட்டு குடிச்சியா? சத்தியமான்னு. இப்படித்தான் உங்கள் அம்மா செத்துச்சு, சூடத்தில் சத்தியம் பண்ணுன்னா. குடித்தேன். எத்தனை? 3. 3ஆ 5ஆ? 5. எப்படி கண்டுபிடிச்சான்னு கேட்குறேன். தீப்பெட்டியில் 65 குச்சி இருந்துச்சு, இப்போ 60 குச்சி தான் இருக்குன்னு போட்டு உதைக்கிறா ஐயா. இது பொறுப்பா ஐயா? அதுக்கான நான் சிகரெட்டு குடிக்கிறேன் நிப்பாட்டிட்டேன், டெக்னிக்கை மாற்றிட்டேன். கேஸ் அடுப்பில் லைட்டரில் பற்ற வச்சு பேப்பரில் பிடிச்சி குடிச்சிக்கிட்டு இருக்கேன். என் வேலையை நான் காட்டத்தான் செய்வேன். நிம்மதி இருக்குதா வாழ்க்கையில்? நிம்மதிங்கிறே கிடையாது. எங்கள் ஊரில் பெரிய கோடீஸ்வரர் வீடு. நைட்டு 1 மணிக்கு திருடன் குதிச்சுட்டான். குதிச்சவன் புருஷனும் பொண்டாட்டியும் கட்டி வச்சுட்டு வாயில துணியெல்லாம் வச்சு அமுக்கிட்டு நகை பணத்தையெல்லாம் அள்ளிக்கிட்டு கிளம்புனான். இந்த பொண்டாட்டிக்காரி என்ன அவுத்து விடுனா, கத்துனாயினா குத்துவேன்னா, கத்த மாட்டேன் அவுத்து விடுனா. அவன் போன உடனே சொன்னான், அவுத்து விட்ட உடனே, திருடன் சார், திருடன் சார், நகை பணத்தையெல்லாம் அள்ளிட்டீங்க, திருப்பி வச்சுட்டு போகணுன்னு சொன்னா வச்சுட்டா போக போறீங்க, எனக்காக ஒரு உதவி செய்யுங்க. என்னம்மா? எதிர்த்து மாதிரி தான் என் நாத்தனா வீடு இருக்கு, போகும்போது அவ வீட்டை ஒரு பார்வை பார்த்துட்டு போங்க அப்படின்னா. அதுக்கு திருடன் சொன்னான், அவ வீட்டுக்கு தாண்டி முதல்ல போனேன், அவ சொல்லி தாண்டி உன் வீட்டுக்கே வந்தோம்னு அவன் சொல்லியிருக்கான். அப்போ பொம்பளையால் எப்படி இருக்கு, மனநிலை எப்படி இருக்கு, உறவு எப்படி இருக்கு? வாழ பொறுக்காத உலகம். இப்படி பெண்கள் பொறுப்பில்லாமல் இருக்கிற காரணத்தால் ஆண்களின் உழைப்பேன் நான் தீர்ப்பு சொல்ல முடியுமா? உட்காருங்கடா உட்காருங்கடா. இப்போ இது ரெண்டும் என்ன பேச்சுன்னு கேட்கணும்ல. அது உயரத்துக்கு அடிக்க முடியாது, இது உயரத்துக்கு எட்டிக்கிட்டு அடிக்கும்.
அப்ப ஆணின் உழைப்பு பெண்ணின் பொறுப்பு. ஒன்றும் இல்லை, இப்போ பட்டிமன்றம் முடிஞ்சு நாங்கள்லாம் பஸ்ஸில் தான் சார் போவோம். நைட்டு 1 மணி 2 மணிக்கு பஸ்ஸில் போகும்போது அன்னைக்கு போகிறேன், ஒரு டிரைவரு பஸ்ஸில் மிட்டாய் சாப்பிட்டுக்கிட்டே வர்றார். அவருக்கு ஒரு 58 வயசு இருக்கும். ஐயா மிட்டாய் சாப்பிட்டுக்கிட்டே வர்றீங்களே ஏன்னு? தம்பி எனக்கு சுகர் இருக்குது தம்பி, இருந்தாலும் இந்த மிட்டாய் சாப்பிட்டேன்னா எனக்கு தூக்கம் வராது, என்னை நம்பி இத்தனை குடும்பம் வந்துக்கிட்டு இருக்கல வண்டியில் அப்படின்னார். ஒருத்தர் தைலத்தை எடுத்து நெத்தியில் இப்படி தடவிக்கிட்டே வந்தார் ஒரு டிரைவர். கொஞ்சம் நேரம் சென்று தைலத்தை எடுத்து கண் பட்டையில் வச்சார். நான் கேட்டேன், என்ன கண் பட்டையில் வச்சா எரியுமே அப்படின்னு. எரியும் சார், ஆனால் என்னை நம்பி என் வரவுக்காக என் பிள்ளை என் குடும்பம் காத்துக்கிட்டு இருக்குமே அப்படின்னு எத்தனையோ ஆண்மன் மகன்கள் தன் தூக்கத்தை இழந்து குடும்பத்திற்காக உழைத்து கொண்டிருக்கிறான். இல்லைன்னு சொல்ல முடியுமா? நான் சார், நாங்கள் ஒவ்வொரு ஊர்லேயும் போய் இறங்குவோம். அப்படியே காலை 3 மணி 2 மணிக்கு இறங்குவோம். எந்த பஸ் ஸ்டாண்டில் போனாலும் நைட் 4-5 ஆட்டோக்காரர் வருவாங்க. சார் சேலத்தில் எந்த ஊரில் இறங்கினாலும் சார் எங்கே போகணும் சார், எங்கே போகணும் சார், எங்கே போகணும் சார்னு கேட்டேன். இந்த ஆட்டோக்காரர் சார் எங்கே போகணும்னு கேட்பேன். அவர்கிட்ட கேட்டேன், சார் பகல் பூரா தானே ஆட்டோ ஓட்டுறீங்க, எங்கே நைட்லேயும் ஆட்டோ ஓட்டுறீங்க அப்படின்னு கேட்டேன். அவர் சொன்னார், சார் பகலில் ஆட்டோ ஓட்டுறது என் குடும்பம் சாப்பிட்றதுக்காக சார், நான் இரவு நேரத்திலையும் கண் விழித்து ஆட்டோ ஓட்டுறது என் பிள்ளைகள் படிப்பதற்காக என்று எத்தனையோ ஆண்மகன்கள் தன் வாழ்க்கையை தொலைத்து விட்டுத்தான் குடும்பத்திற்காக உழைத்து கொண்டிருக்கிறார். நம்ம போகிறோம், கோலம் எல்லாரும் தங்கம் அனுபவிக்கிறோம், தங்கம் எல்லாரும் போடுறோம். தங்கத்தை வெட்டி எடுக்கிற இடத்துக்கு பேர் கோலார் தங்க வயல். அங்கே போனீங்கன்னா நம்ம கறிக்கடையில் எழுதி கிடக்கும்ல, ஆடு வெள்ளாட்டு கறி 800 கிலோ, தலை 200, குடல் 150, ரத்தம் 100, கால் 200 இப்படி எழுதி கிடக்கும். அதுபோல் கோலார் தங்க வயலில் வெளியில் ஒரு பதாகை இருக்குமா, வலது கை போனால் 2 லட்சம், இடது கை போனால் 3 லட்சம், வலது கால் போனால் 5 லட்சம் இப்படி எழுதியிருக்கும். உள்ளே போய் பார்த்தா சிலருக்கு கை ஊனமாகி இருக்கும், சிலருக்கு கால் ஊனமாகி இருக்கும். உண்மையிலேயே அவர்கள் இயற்கையிலே அந்த அடிபட்டு அந்த ஊனம் படவில்லை. தன் சகோதரிக்கு திருமணமாக வேண்டுமே, தன் பிள்ளைக்கு திருமணமாக வேண்டுமே என்று எத்தனையோ ஆண்முகங்கள் தன்னை ஊனமாக்கி குடும்பத்தை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இல்லைன்னு சொல்ல முடியுமா சார்? வெளிநாடு போறான், வெளிநாட்டில் 25 வயசுக்கு வெளிநாட்டு போயிடுவான், 23 வயசுல வெளிநாடு போயிடுவான். அவனோட பிறந்தது 4 பொம்பளை பிள்ளை இருக்கும். சம்பாரிச்சு சம்பாரிச்சு அனுப்புவான். இங்கே ஒவ்வொரு பிள்ளையா கல்யாணம் பண்ணி கொடுப்பாங்க. அவன் போய் கண்ணாடி முன்னாடி நின்று பார்ப்பான். 10 வருஷம் கழிச்சு 37 வயசுல 35 வயசுல அவனுக்கு தலைமுடி நரைச்சிருக்கும், சொட்டை விழுந்திருக்கும். இப்போவாது போய் நம்ம ஒரு கல்யாணம் பண்ணுவோம்னு சொல்லிட்டு டிக்கெட் போடுவான். அம்மா ஃபோன் பண்ணுவாங்க, தம்பி பெரிய தங்கச்சியோட பொண்ணு பெரிய பொண்ணு ஆயிடுச்சுடா, சீர் செய்யணும்டான்னு ஃபோன் பண்ணுவாங்க. அந்த டிக்கெட்டை கேன்சல் பண்ணிட்டு எத்தனையோ ஆண்மகன்கள் தன் ஆண்மையை கட்டிக்கொண்டு குடும்பத்திற்காக அயல் நாட்டிலே உழைத்து கொண்டிருக்கிறானே, அந்த ஆண்மகனுடைய உழைப்பை எங்கே கொண்டு சேர்ப்பது?
அப்ப ஆண்களுடைய உழைப்பு இப்படி இருக்கிறது, பெண்களின் பொறுப்பு எப்படி இருக்கிறது? பட்டிமன்றம் முடியும், நான் ஒரு விடிய காலம் ஒரு 4 மணிக்கு வீட்டுக்கு போயிடுவேன். போய் காலிங் பெல் அடிப்பேன். என் மனைவி வந்து கதவை திறப்பா. வாங்க மகாராஜா, பாவலம் பட்டிமன்றம் சென்றீர்களே, எப்படி இருந்து? அப்படியாகப்பா, போ போ, தினம் பைதிக்கிட்டு ஊர் சுத்தி போல அப்படிம்பா. இதே முகம் கொஞ்சம் ஒரு மாதிரி கவலையாக இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், ஏன் ஒரு மாதிரியா இருக்கே அப்படின்னு கேட்பா. என்னன்னு தெரியலம்மா, என்னால் சரியாக பேச முடியலம்மா அப்படின்னா, கவலைப்படாதியா, நாளைக்கே காரைக்குடியில் பட்டிமன்றம் இருக்குன்னு சூடாக பால் ஆற்றி கொடுத்து போய் படியாம்பா. வாழ்க்கையில் நான் தோற்று போகின்ற பொழுது என்னை தேற்றுவது மனைவி என்ற ஒரு பெண்ணிடம் இருக்கிறது அந்த பொறுப்பு. சார், நம்ம தொழில் பண்றோம், வியாபாரம் பண்றோம், விவசாயம் பண்றோம், நஷ்டமாயிருது, எல்லாத்தையும் இழந்துடுறோம், நொடிச்சு போயிடுறோம். வீட்டில் போய் தனிமரமாக நிற்கும் போது நம்மளோடு சேர்ந்து ஊர் சுற்றணும் நம்ம வீட்டுக்கு வருவானா? நம்மளோடு சேர்ந்து தண்ணி அடித்தவன் நம்ம வீட்டுக்கு வருவானா? நம்மள்கிட்ட வாங்கி சாப்பிட்டவன் நம்ம வீட்டுக்கு வருவானா? கண் கலங்கி நிற்கும்போது பெத்த தாய் ஓடியாருவா. ஏன்டா ஒரு மாதிரியா இருக்க, என்னன்னு தெரியலையம்மா, எல்லாத்தையும் இழந்துட்டேனே, என் பிள்ளைகளை எப்படி படிக்க வச்சு என் பிள்ளைகளை எப்படி கல்யாணம் பண்ணி கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்லும்போது இந்த பெத்த தாய் கையில் கிடக்க கழுத்தில் கிடக்கிறத கழட்டி கொடுத்து, ஏன் தான் சிறுபாடு சேர்த்து வச்ச பணத்தை கையில் கொடுத்து இதை வச்சு பொழைச்சிக்கடான்னு சொல்லக்கூடிய தாயின் இருக்கிறது ஒரு பொறுப்பு. ஒன்று தெரிஞ்சுக்கங்க, மகள்களை பெற்ற அப்பாக்களுக்குத்தான் 3 தாய் இருக்கிறாள் என்பதை யாரும் மறுக்கவும் முடியாது, மறக்கவும் முடியாது சார். நான் வீட்டில் போய் அம்மா தலைவலினா எங்கள் அம்மா ஒரு மாத்திரை கொடுத்து போட்டுக்கிட்டு படுறாம்பாங்க. அம்மா தலைவலினா என் மனைவி ஒரு தைலத்தை கொடுத்து தேய்ச்சிட்டு படும்பாங்க. அம்மா தலைவலினா எங்கள் அம்மா மாத்திரை தரவு வேணாம், என் மனைவி தைலம் தரமும் வேணாம். என் மக ஒடியாந்து அந்த பிஞ்சு வரலால இங்கேயாப்பா தலைவலிக்குன்னு கையை வச்சா சரியா போயிருமே, இதை எங்கே சார் கொண்டு நீங்கள் ஒன்று தெரிஞ்சுக்குங்க. இப்போ மனைவிக்கு உடம்பு சரியில்லைன்னு வச்சுங்க, 10 நாள் வைத்தியம் பார்ப்போம், 15 நாள் வைத்தியம் பார்ப்போம், ஒரு மாதம் வைத்தியம் பார்ப்போம். அதுக்கு மேலே அவங்க அம்மா வீட்டுக்கு ஃபோன் பண்ணுவோம், உங்கள் மகளுக்கு உடம்பு சரியில்லை, ஒன்று நீங்கள் வந்து பாருங்கள், இல்லைன்னா கூட்டிகிட்டு போய் பாருங்கம்மா. இதான் ஆம்பளை செய்கிற வேலை. இதே ஆம்பளைக்கு நம்மளுக்கு புருஷனுக்கு உடம்பு சரியில்லைன்னு வச்சுங்களேன், அந்த மனைவி 10 நாள் வைத்தியம் பார்ப்பா, ஒரு மாதம் வைத்தியம் பார்ப்பா, 6 மாதம் வைத்தியம் பார்ப்பா. இதே படுத்த படுக்கை ஆகிட்டோம்னு வச்சுங்களே, அவ சொல்லுவா, கவலைப்படாதையா கவலைப்படாதையா, என் பூவுக்கும் பொட்டுக்கும் அடையாளமா நீ உசுரோடு இருந்தா போதும், உன்னை நான் பார்த்துக்கிறேன், உன்னை நான் பார்த்துக்கிறேன் சொல்லுவா. நண்பர்களே, நம்மை பெற்ற தாய்க்கு பிறகு, நம்மை பெற்ற தாய்க்கு பிறகு நம்மளை தொட்டு தூக்கி பீமூத்திரம் அள்ளக்கூடியவள் நாம் கட்டிய மனைவியாக மட்டும்தான் இருக்க முடியும். தெரிஞ்சுக்குங்க சார், நம்ம மனைவி இருக்க வரைக்கும் தான் என்ன சாப்பிடலான்னு யோசிக்கலாம். மனைவி போயிட்டான்னு வச்சுக்கோங்க, எங்கே சாப்பிடலாம்னு யோசிக்கக்கூடிய உலகத்தெல்லாம் சார் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். மனைவி இருக்க வரையும் தான் சார் பாய் வீட்டுக்குள்ளே போடுவாங்க. மனைவி இல்லைன்னு வச்சுக்கோங்க, திண்ணையில தான் சார் நம்ம படுத்தாகணும். நம்ம வேணா கேலி பண்ணலாம், நாங்கள் எல்லாரும் கிண்டல் பண்ணோம் மனைவியை. ஒன்று தெரிஞ்சுக்கங்க, ஆம்பளை எல்லாம் தோளில் துண்டு போட்டு நடக்கிறான்னா வீட்டில் இருக்க பெண்கள் ஒழுக்கமாக இருக்கிறதுனால தோளில் துண்டு போட்டு நடக்கிறாங்க சார். இல்லைன்னா இந்த துண்டு தலைக்கு போய்த்தா சார். யோசிச்சு பாருங்க பார்ப்போம். அப்போ ஆணின் உழைப்பு இருக்கிறது, பெண்ணின் பொறுப்பு இருக்கிறது. ஒரு குடும்பத்தின் முன்னேற்றத்திற்கு இதை எப்படி வேறுபடுத்தி பார்ப்பது? மதுரை மீனாட்சி பார்த்து சேக் முகமதுங்கிற ஒரு இஸ்லாமிய கவிஞன் பாடிய பாடல்தான் இந்த தலைப்புக்கு தீர்ப்பாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். ஆண்டவனை காதலிச்சா பாண்டி நாட்டு மீனாட்சி, காதலிச்சு மணந்ததுக்கு மாமதுர கோவில் சாட்சி. ஆண்டவனை காதலிச்சா பாண்டி நாட்டு மீனாட்சி, காதலிச்சு மணந்ததுக்கு மாமதுர கோவில் சாட்சி. வெட்ட வெட்ட வளரும் கோடி என்ன கொடி கூறம்மா, கட்டழகே கேளம்மா, காதல் கொடி தானம்மா. ஓடுகிற வண்டி ஓட ஒற்றுமையா ரெண்டு மாடும், ஒண்ணு விட்டு ஒண்ணு பிரிஞ்சா என்னவாக எண்ணி பாரு, ஓடுகிற வண்டி ஓட. நண்பர்களே, குடும்பம் என்பது ஒரு மாட்டு வண்டி போன்றது. அதில் ஆணின் உழைப்பு ஒரு சக்கரம், பெண்ணின் பொறுப்பு ஒரு சக்கரம். ஒரு குடும்பத்திலே உழைக்காத ஆண் இருந்து பொறுப்பான பெண் இருந்தால் அந்த குடும்பம் முன்னேற்றம் அடையாது. அதே நேரத்திலே உழைக்கிற ஆண் இருந்து பொறுப்பில்லாத பெண் இருந்தாலும் அந்த குடும்பம் முன்னேற்றம் அடையாது. ஒரு குடும்பத்தின் முன்னேற்றத்திற்கு ஆணின் உழைப்பும் பெண்ணின் பொறுப்பும் சரியாக இருக்கிற போதுதான் அந்த குடும்பம் முன்னேற்றம் அடையும் என்று தீர்ப்பளித்து உங்கள் பாதம் பட்ட மண்ணை தொட்டு வணங்கி நிறைவு செய்கிறோம். வாய்ப்பிருந்தால் மீண்டும் பல தலைப்புகளில் சந்திப்போம். ஒன்றை மட்டும் சொல்லி நிறைவு செய்கிறேன். சொத்துக்களை வேண்டுமானால் பிரித்துக் கொள்ளுங்கள், சொந்தங்களை ஒருபோதும் பிரித்துக் கொள்ளாதீர்கள். நன்றி, வணக்கம்.